சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து தமிழ் வாயாலேயே தமிழை வந்து நான் கர்ப்பமா இருக்கேன், அதனால என்னோட படிப்பை தொடர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழையே சொல்ல வச்சிருது இந்த ஈஸ்வரி. அதே மாதிரியே தமிழும் வந்து பிரஸ்காரவங்க முன்னாடி நான் 5 மாசம் கர்ப்பமா இருக்கேன், என் குழந்தைய பெத்தெடுத்ததுக்கு அப்புறம் நான் படிச்சுக்கிருவேன் அப்படின்ற மாதிரி தமிழும் சொல்லிடுறாங்க. ஆனா தமிழ் சொன்னதுக்கு அப்புறம் ரொம்பவே சோகமா வந்து மலர்கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து இந்த தாமரையும் சாவித்திரியும் வந்துட்டு, ஏய் என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க, நல்லா படிச்ச பெரிய டாக்டர் ஆகலாம்னு நினைச்சிட்டியோ, அதெல்லாம் நடக்காது. இந்த பொடி இந்த விளையாட்டு டாயை வச்சு எல்லாத்துக்கும் ஊசி போடு, இதுல உள்ள செத்தஸ்கோப்பை வச்சு இந்த இவளுக்கு செக் பண்ணி பாரு, இதுதான் உனக்கு நிரந்தரம், உன்னாலலாம் டாக்டர் ஆக முடியாது இந்த வீட்டுல இருந்துகிட்டு, நீலாம் ஏதோ கனவெல்லாம் கண்டுகிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ரெண்டும் ரொம்ப திமிரா நக்கலா பேசிட்டு போயிருதுங்க. இதனால வந்துட்டு தமிழ் ரொம்பவே சோகமா இருக்காங்க. ரூம்குள்ள போயும் தமிழ் ரொம்பவே சோகமா உட்காந்துகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்துட்டு சேது வந்துடுறாரு. என்ன தமிழை ஏன் சோகமா இருக்க அப்படின்னு கேக்குறாரு. இல்லைங்க, நான் இவ்வளவு அதிகமா மார்க் எடுத்தும் என்னால டாக்டருக்கு படிக்க முடியாம போயிடுச்சே, அதுதான் எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து சேது கிட்ட புலம்புறாங்க. உடனே சேது சொல்றாரு, விடு தமிழே, நான் உன்னை எப்படியாவதும் டாக்டருக்கு படிக்க வைக்கிறேன், கண்டிப்பா நீ டாக்டர் ஆவ, இது உண்மையாவே நடக்கும், நான் உன்னை டாக்டர் ஆக்கி காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து தமிழுக்கு வந்து வாக்கு கொடுக்கறாரு. இதை கேட்டுட்டு தமிழுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிருது. சேதுவை கட்டி பிடிச்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா மறுநாள் ஆயிருது. வேகமா தமிழ் வந்து குளிச்சு கிழிச்சிட்டு வந்துட்டு கிச்சனுக்குள்ள வர்றாங்க. கிச்சன்ல பாத்தீங்கன்னா மலர் வந்து காஃபி போட்டுக்கிட்டு இருக்காங்க. மலர்கிட்ட போயிட்டு தமிழ் சொல்றாங்க, அக்கா அவரு என்னைய டாக்டருக்கு படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டாருக்கா, நேத்து தாக்கா அவரு எனக்கு வாக்கு கொடுத்தாரு, கண்டிப்பா உன்னை டாக்டருக்கு படிக்க வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருக்கா அப்படின்னு சொன்னதும் மலர் ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படியா தமிழே, நீ எப்படியும் நல்லபடியா படிச்சு நீ டாக்டர் ஆவ, எனக்கு நம்பிக்கை இருக்கு, சேது ஐயா உன்னைய டாக்டருக்கு படிக்க வைப்பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே மலர் சொல்றாங்க, தமிழே உன் வயிறே இல்ல பாரு, உள்ள ஒரு குட்டி தலைவாணி மறைச்சு வச்சிருந்தேல அதை வைக்கலையா, யாராவது பார்த்தாங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மலர் வந்து சொல்லதும் தமிழ் சொல்றாங்க, ஐயோ அக்கா நான் இப்பதாக்கா குளிச்சேன், குளிக்கிற இடத்துல அப்படியே கழட்டி வச்சுட்டு வந்துட்டேன் போலக்கா, மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே இந்த பக்கம் வந்து இந்த ஈஸ்வரியும் இந்த சித்ரா வந்து தமிழே தமிழு அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ள வருதுங்க. வேகமா தமிழ் வந்துட்டு அந்த மலருக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. வேகமா வந்து தமிழ் கிட்ட வந்து ஈஸ்வரி வந்து, வா தமிழ நம்ம கையோட இப்ப போய் கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோம், நீ என்ன பண்ற, சும்மா தானே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து தமிழை கூப்பிடுது. உடனே தமிழ் வந்து வேகமா மலருக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு, அத்தை நான் அப்புறம் வரேன் அத்தை, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் இந்த ஈஸ்வரி விடல. ஏன் தமிழ் இப்ப வர்றதுக்கு என்ன, உனக்கு இப்ப எதுவும் முக்கியமான வேலை இருக்கா? எதுவும் கிடையாதுல, வா பக்கத்துல இருக்க கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வந்து ஈஸ்வரி வந்து வற்புறுத்துது. ஆனாலும் தமிழ் வரவே இல்லை. ஏன் தமிழை பின்னாடி போய் ஒளிஞ்சிருக்க அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்த ஈஸ்வரி விடாம தமிழ் கையை பிடிச்சி இழுக்குது. அந்த நேரம் பார்த்துட்டு மோகனா வந்துடுறாங்க. என்ன ஈஸ்வரி ஏன் இப்ப வம்பு பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேக்குறாங்க. உடனே ஈஸ்வரி சொல்லுது, அக்கா ஒன்னும் இல்லக்கா, நான் பக்கத்துல இருக்க கோயிலுக்கு போகலான்னு கூப்பிட்டேன், ஆனா தமிழ் வரமாட்றா அப்படின்னு சொன்னதும் மோகனாவுக்கு புரிஞ்சிருது. தமிழை பார்த்துட்டு சரி ஈஸ்வரி அவ தான் வரலன்னு சொல்லிடுறாள, நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவும் சமாளிச்சு அனுப்பி விட்டுறாங்க. இருந்தாலும் இந்த ஈஸ்வரிக்கு வந்து ரொம்ப சந்தேகத்தோட தான் அங்கிருந்து போகுது. வேகமா தமிழ் வந்துட்டு ரூமுக்கு போயிட்டு தலகாணிய வயித்துல வச்சு கட்டிடுறாங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.